Tsunami அனர்த்தம் ஏற்பட்டு இன்றுடன் 20 வருட பூர்த்தியை முன்னிட்டு சுனாமி அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கான திருகோணமலை மாவட்ட பிரதான நினைவேந்தல் நிகழ்வு மூதூர் தக்கவா நகர் பகுதியில் இன்று காலை இடம்பெற்றது. மூதூர் பிரதேச செயலகம், திருகோணமலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் மூதூர் பிரதேச செயலாளர் MVM Mubarak தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது முதல் நிகழ்வாக சுனாமி அனர்த்தத்தில் மூதூர் பிரதேசத்தில் உயிரிழந்த 286 நபர்களின் பெயர்கள் அடங்கிய நினைவு பெயர் பலகை திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் சாமிந்த ஹெட்டியாராட்சி அவர்களால் திரை நீக்கம் செய்யப்பட்டது. இதன்போது சுனாமி அனர்த்தத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு ஆத்மசாந்தி வேண்டி 9:27 அளவில் 2 நிமிட மௌன பிரார்த்தனை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் முதன்மை அதிதியாக திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் சாமிந்த ஹெட்டியாராட்சி கலந்து சிறப்பித்தார். ஏனைய அதிதிகளாக திருகோணமலை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ். சுதாகரன், திருகோணமலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதி பணிப்பாளர் குகதாஸ் சுகுணதாஸ், மூதூர் வலய கல்வி பணிப்பாளர் AL Siraj, Muthur பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் ரொசானா ரஹீம், சர்வமத தலைவர்கள், அரசு திணைக்களங்களின் உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.